ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 0 80, பி போர்டு 8, பி 808. ஒரு அருமையான வின்னிங்கு. இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் பார்த்தீங்கன்னா 10 80. இன்றைக்கி 2 டிஜிட் பார்த்தீங்கன்னா ஏசி 00 நான் வின் பண்ணியிருக்கேன். உங்களை காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது எஸ்டர்டே, இது டுடே. டுடே நான் ப்ளே பண்ணது ஏபிபிசிஎஸ்சி டபுள்ஸ் வரும்னு தெரியும், அதான் கொடுத்தேன். இன்றைக்கி டுடே 2:54 இன்றைக்கி வின் பண்ணது. நேற்று ப்ளே பண்ணது பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா 10 80, 10 80 இன்றைக்கி ரிசல்ட். அது 4 டிஜிட்டு. நேற்று ப்ளே பண்ணது இன்றைக்கி போட்டிருந்தா 5 lakhs மாசான வெற்றி வந்திருக்கும். என்ன பண்ணுறது, மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஏசி மட்டும் 00 5 செட்டு ப்ளே பண்ணேன். Mr. Thozha our channel. 10 1 24 50 50 draw 0 80. எப்போவுமே ட்ரா நம்பர் வச்சு நான் ப்ளே பண்ணுவேன். இந்த நம்பர் நான் பார்க்கல, பார்த்துருந்தா கண்டிப்பாக 100% எனக்கு மாசான வெற்றி நான் தான் எடுத்திருப்பேன். 50 50 ட்ரா நம்பர் 0 80 நான் கவனிக்கல. ஏன்னா ட்ரா நம்பரை வச்சு தான் ஆட்டமே இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு ட்ரா நம்பர் ஏற்கி. நான் கொஞ்ச நாள் ப்ளே பண்ண அப்புறமா விட்டுட்டேன். ஏ போர்டு 8 9 2, பி போர்டு 8 1, C board 8 1, all board 8 1, 808 808. AB 98 91 88 81, PC 88 11 81 18, AC 98 91 88 81. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி 988 81 918 11 888 81 18 11. பாக்ஸ் 8 நம்பர் தான் கொடுத்துருக்கேன். சின்ன வின்னிங் மிஸ் ஆகக்கூடாது, அதனால தான். 98 11 8 8. Winning confirm. நான் 100% வின்னிங் கன்ஃபார்ம் இருக்குது. பார்த்து உங்கள் எஸ்எல்ல மேட்ச் ஆகுதுன்னு மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கள்.